Hi friends, வணக்கம். Welcome back to Motho T V. Motho T V உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Kerala lottery guessing numbers பார்க்க போகிறோம். சில தவிர்க்க முடியாத காரணங்களால வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி மூணாம் தேதி நம்ம இது கொடுக்கல, கெஸ்ஸிங் கொடுக்கல. சாரி ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக இருபத்தி நாலாம் தேதி கொஞ்சம் சிறப்பாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெஸ்ட்டு கமெண்ட்ஸ் எதுவும் எழுதலை, எழுதாமல் டைரெக்டாக நம்ம வீடியோக்குள்ளே போயிருக்கிறோம். வந்து பார்த்தீங்க அப்படின்னா Karunya ப்ளஸ், அதாவது எனக்கு குட் சாட்டர்டே சாட்டர்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா Karunya ப்ளஸில் அறுநூற்றி அறுபத்தி எட்டாவது குழுக்கள் நண்பர்களே. கே ஆறுங்கிற நம்பர் சீரியல் அறுநூற்றி அறுபத்தி எட்டாவது குழுக்கள் அப்படிங்கிறத சொல்லிட்டு நம்ம இருபத்தி மூணாந்தேதியோட ரிசல்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னால் அறுபது தொண்ணூற்றி ஒன்பது பதினஞ்சுங்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி பதினஞ்சு அடிச்சிருக்காங்க. ஒருவேளை நம்ம கொடுத்துருக்கலாம், கொடுக்காம இருந்திருக்கலாம். இருந்தாலும் நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ போடாமல் விட்டோம். மறக்காமல் இந்த Karunya ப்ளஸ் என்னென்ன கெஸ்ஸிங் வந்திருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்துட்டு நமக்கு ஒரு ஆதரவு கொடுங்கிறத சொல்லிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேருங்கிற சொல்லிட்டு கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு ஆதரவு கொடுத்துருங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏபிசி நம்பர்ஸ் டேரெக்டாகவே நம்ம இன்றைக்கி பார்த்துடலாம். ஏபிசி நம்பர்ஸ் இன்றைக்கி என்ன வர்றதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது, அதுக்கப்புறம் இடையில பெஸ்ட் கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதையும் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதில் போயிருக்கு. ஒருத்தர் மட்டும் கொடுத்துருக்காரு ராஜேந்திரன் சொல்லிட்டு, ரொம்பவே நன்றி ராஜேந்திரன் அப்படிங்கிற அட்வான்ஸாகவும் சொல்லிட்டு இன்றைக்கி வந்து ஏ போர்டில் என்ன வரும், பி போர்டில் என்ன வரும், சி போர்டில் என்ன வருங்கிறத பார்க்கலாம். ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாலுக்கும் பூஜ்ஜியத்துக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறுக்கும் ஒன்றுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது நண்பர்களே. ஸோ இப்போ சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பவர் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதுக்கும் ரெண்டுக்கும் அதிகப்படியான பவர் சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் இந்த ரெண்டு நம்பரையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லபடியாக கணக்கில் வச்சுக்கோங்க. இதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த ரெண்டு நம்பரும். ஸோ இந்த ரெண்டு நம்பர் இருக்கட்டும். இது வந்து என்னோட கணக்கு வழக்கு தான், உங்களோட கணக்கு வழக்கில் இருந்தால் மட்டும் இதை எடுத்து கணக்கு கால்குலேட் பண்ணி வச்சுக்கலாம், இல்லைன்னா விட்டலாம் நண்பர்களே. அது இல்லாமல் கனெக்ஷன் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா மூணுக்கும் எட்டுக்கும் வாய்ப்பு அதிகம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் நம்ம இதில் நம்ம ஆட் பண்ணி பண்ணிக்கலாம். எப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறதுல இந்த நம்பர்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணி எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கால்குலேஷனில் கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க மிஷின் தான் தேர்ந்தெடுக்குது. ஸோ மிஷின் தேர்ந்தெடுக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு கெஸ் கொடுப்போம், அது ஒன்று வரும் மாதிரி இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னாக்க நம்ம இது கெஸ் பண்ணாமல் டக்குன்னு கொடுத்தோம் அப்படின்னா அந்த நம்பர் தான் அடிச்சுட்டு வந்துட்டு இருக்குது. ஸோ அந்த மாதிரி கால்குலேஷனில் வந்து பார்த்தீங்கன்னாக்க நம்ம கேஷுவலாகவே எழுதி போட்டோம்னா என்ன நம்பர் வரும், அதனால இதோட மிக்சிங் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. ஐநூற்றி நாற்பத்தி ஆறு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி எழுநூற்றி ஒன்று நேற்று வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றி இருபது போன வாரம் ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றி இருபது. ஸோ அதனால் வந்து ஏழு பூஜ்ஜியத்தோட டாமினேஷன் வரலாம், இல்லை ஏழு ரெண்டோட காம்பினேஷன் வரலாம் நண்பர்களே. ஸோ அதனால் எழுநூற்றி ஒன்றுங்கிற நம்பர் நான் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி பூஜ்ஜியம் நாற்பத்தி ரெண்டு, நூற்றி அஞ்சு, நானூற்றி அறுபத்தி ஏழு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தாறு இருக்குது. அப்போ நாற்பத்தாறுங்கிறது கான்சிடென்ட் தான், அது கான்ஸ்டண்ட்டாக இருக்கும். அஞ்சு ஏழு இங்கே மாறி வர்றதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இங்கே ஏழுங்கிறத ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதில் எந்த நம்பர் யூஸ் பண்ணாலும் அந்த நம்பர் பாக்ஸாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் ஐநூற்றி ரெண்டு கொடுத்துருக்கேன், எட்நூற்றி இருபத்தி ஒன்பது, ஏழ்நூற்றி சாரி முந்நூற்றி எழுபத்தஞ்சு இந்த நம்பரில் ஒரு ஃபோக்கஸ் இருக்கட்டும். இது ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு கெஸ்ட் நம்பர் தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது எழுநூற்றி இருபத்தி ஒன்று நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா பல நாள் ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கால்குலேஷன் இதுக்கு அடுத்த நம்பரே அடிப்போம். போன வாரம் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபது அடிச்சிட்டாங்க அப்படின்னா இன்றைக்கி எழுநூற்றி இருபத்தி ஒன்று அடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் இல்லை எழுநூற்றி இருபதே அடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் இந்த நம்பரையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பரில் வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இது என்னோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பர் மட்டும்தான். இது உங்களோட கணக்கு வழக்கில் இருந்தால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். அது இருந்ததுன்னா கண்டிப்பாக இதிலேருந்து ஒரு நம்பர் செலக்ட் பண்ணிட்டு பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கணக்கு வழக்கில் இல்லைன்னு சொல்லிட்டு வந்ததுன்னா கண்டிப்பாக அது என்ன நம்பர்னு சொல்லிட்டு கண் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்து எனக்கு தெரியப்படுத்துங்க நண்பர்களே. அது ரொம்ப ஒரு வெற்றிகரத்துக்கு கொண்டு போகும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் இம்பார்ட்டன்ட் நம்பர் சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா முந்நூற்றி எழுபத்தஞ்சு கொடுத்துருக்கோம், எழுநூற்றி இருபத்தி ஒன்று கொடுத்துருக்கோம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுநூற்றி ஒன்றுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏழு வந்தால் ரிப்பீட்டடாக ஏழு வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இங்கே வந்து ஒன்பது வந்ததுனாக்கா ஒன்பது ரிப்பீட்டடாக வர்றதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி ஐம்பதுங்கிற ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த நாலு நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு என்னோட கால்குலேஷன் படி வர இம்பார்ட்டன்ட் நம்பர்ஸ் நான் கொடுக்குறேன் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம பார்க்க போகிறது ஏபிபிசி ஏசியோட கேரண்டி நம்பர். அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுலேருந்து என்ன நம்பர் செலக்ட் பண்ணி எடுத்துருக்கோங்கிறத நம்ம ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம் வாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசி நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஐம்பத்தி நாலு எழுபது பூஜ்ஜியம் நாலு பதினஞ்சு அறுபத்தி ஏழு இருபத்தி ஒன்பது நாற்பத்தி ஆறு முப்பத்தி அஞ்சு எழுபத்தி ஒன்று எண்பத்தி ஒன்பது வரைக்கும் கொடுத்துருக்கேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் ஒன்று வச்சு முடிகிற மாதிரி நம்பர் இம்பார்ட்டன்ட், பூஜ்ஜியம் டாமினேஷன், ரெண்டோட காம்பினேஷன். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக ரொம்ப இம்பார்ட்டண்ட்டில் வர்றதுக்குண்டான வாய்ப்பு. அது மாதிரி மூணோட காம்பினேஷன், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னோட காம்பினேஷன் கொடுக்குற நண்பர்களே. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கிறது இந்த அஞ்சு நம்பர் மட்டும்தான். ஸோ இந்த அஞ்சு நம்பருக்குள்ளே வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கணக்கில் இருக்கிற நம்பர் தான். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கணக்கில் நான் எப்போவுமே சொல்கிற ஒரு விஷயம், பாக்ஸாக போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். உங்களோட கணக்கு வழக்கில் இருந்ததுன்னு சொன்னால் அது என்ன நம்பர்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்த மறக்க வேண்டாம் நண்பர்களே. கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் தனித்தனியாக பிரித்து பிரித்து கொடுத்துக்கலாம் மறக்காமல். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நல்ல ஒரு கேரண்டி நம்பர் தான், நல்ல ஒரு கால்குலேஷன்லாம் கொடுத்துருக்கு. இது வந்து பேஸ்ட் ஆன் ட்ரிக்ஸும் சேர்த்து வச்சு நம்ம எடுத்து கால்குலேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ மறக்க வேண்டாம் நண்பர்களே. இது வந்து உங்களை கணக்கில் இருந்தால் மட்டும் எடுங்க, இல்லைன்னா அவாய்ட் பண்ணி விட்டுருங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா பவர் நம்பர் பவர் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பவர் நம்பருக்கு டெய்லியுமே நம்ம ஒரு பவர் கொடுத்துட்டு தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து இன்றைக்கி பவர் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு முந்நூற்றி ஐம்பத்தி நாலு ஸோ இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது இரநூத்தி நாற்பத்தாறு டூ ஃபோர் சிக்ஸ் வரதுக்குண்டான வாய்ப்பும் நிறைய இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த நம்பருக்குள்ளே அமையறதுக்குண்டான வாய்ப்பு நிறைய இருந்துகிட்ருக்கு. ஸோ அதனால் இதில் பவர் நம்பர் யூஸ் பண்ணீங்க அப்படின்னாக்க இந்த மாதிரி நம்பர்ஸில் கண்டிப்பாக செலக்ட் பண்ணி யூஸ் பண்ணலாம். இது உங்கள் கணக்குகளில் இருந்தால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைனாக்கா அவாய்ட் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் கமெண்ட் கொடுங்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஷேர்லேருந்து நிறைய கமெண்ட் வர ஆரம்பிக்குது. ஸோ அங்கேருந்து நம்ம நிறைய ரிசல்ட் நீங்களே கண் கூட பார்த்துட்டு இருக்கீங்க. நிறைய நாள் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம கமெண்ட்ஸ்லேருந்து நல்ல நல்ல ரிசல்ட் எடுக்க முடியுது. ஸோ அதே மாதிரி நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணிவிட்டீங்கன்னா அங்கேருந்து ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட் கொடுப்பாங்க, கொடுக்குறாங்க. அந்த புது கமெண்ட்ஸ் கொடுக்குறதும் உங்க ஜெயிச்சிட்டு இருக்குது. ஸோ மறக்காமல் நீங்களும் கமெண்ட் கொடுத்துருங்க நண்பர்களே. அடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்மளுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அப்போ தான் போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேருங்கிறத சொல்லிவிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தாறு நம்ம இம்பார்ட்டன்ட் நம்பர் தான். பவர் நம்பர்னாலே மூணு நம்பர் இம்பார்ட்டன்ட் தான். இங்கேருந்து ஒரு நம்பர் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி இங்கேருந்து ஒரு நம்பர் நீங்கள் செலக்ட் பண்ணியாச்சு. அப்போ இங்கேருந்து ஒரு நம்பர் செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கேலண்டர் கெஸ். கேலண்டர் கெஸில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தேதி இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதோட கால்குலேஷன் படி பார்த்தீங்க அப்படின்னா அறுநூற்றி எண்பத்தி எட்டு இரநூத்தி நாற்பத்தெட்டு ஐநூற்றி எண்பத்தி நாலுங்கிற நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இன்றைக்கி இந்த மாதிரி நம்பர் அமையறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்குது. ஸோ அதனால் இந்த நம்பருக்குள்ளே யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தெட்டுங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பராக இருக்குது. ஸோ அப்போ இதிலேருந்து ஒரு நம்பர் நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதிலேருந்து வந்து மூணு நம்பர் இருக்குன்னா மூணு நம்பரையும் வந்து பாக்ஸ் நம்பராக யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ இந்த மாதிரி காம்பினேஷனில் விளையாண்டோன்னா கண்டிப்பாக வின் பண்ணுறதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நான் ஏழு எழுநூற்றி ஒன்று செலக்ட் பண்ணிட்டேன். இதுலேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இப்போ இரநூத்தி நாற்பத்தாறு எனக்கு பிடிச்ச நம்பர் இரநூத்தி நாற்பத்தாறு நான் செலக்ட் பண்ணிட்டேன். இங்கேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி நாற்பத்தி எட்டு செலக்ட் பண்ணிட்டேன் நண்பர்களே. அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ரிப்பீட்டடாக வந்துட்டு இருக்க நம்பர் ரெண்டு, ரிப்பீட்டடாக வந்துட்டு இருக்க நம்பர் நாலு. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க இங்கேருந்து செலக்ட் பண்ணுற நம்பர் தான் நம்ம காம்பினேஷன் நம்பர் செலக்ட் பண்ணணும். அப்போ ஒரு நம்பர் இல்லைனாக்கா ரெண்டு நம்பர் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ரெண்டும் நாலும் காம் காம்பினேஷனாக இருந்துகிட்ருக்கு அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றுங்கிற ஒரு நம்பர் நான் செலக்ட் பண்ணேன். அப்போ இரநூத்தி நாற்பத்தி ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இம்பார்ட்டன்ட் நம்பரை நம்ம செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ வாய்ப்பு இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நானூற்றி இருபத்தி எட்டோ இல்லை நானூற்றி இருபத்தி ஏழோ செலக்ட் பண்ணலாம். ஸோ அங்கேருந்து ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி கால்குலேஷன் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா நிறைய வெற்றி வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மறக்க வேண்டாம், இந்த மாதிரி கால்குலேஷன் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்க போகிறது ஆல் போர்டு. ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இன்றைக்கி ரெண்டு அஞ்சு பூஜ்ஜியத்துக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் ரெண்டு அஞ்சும் பூஜ்ஜியம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல் போர்டில் வரலாம். அதாவது ஆல் போர்டுனா என்ன புரியலன்னு சொல்லி சொல்ல வேண்டாம் நண்பர்களே. ஆல் போர்டில் ஏழையே அஞ்சு வரக்குண்டான வாய்ப்பு இருக்குது, பிலையும் அஞ்சு வரக்குண்டான வாய்ப்பு இருக்குது, சிலையும் அஞ்சு வரக்குண்டான வாய்ப்பு இருக்குது. அப்போ அஞ்சு வந்து பார்த்திங்கன்னா காமனாக இருக்குது.
அஞ்சு ஏ போர்டில் யூஸ் பண்ணலாம். இப்போ ஐநூற்றி நாற்பத்தி ஒன்றா யூஸ் பண்ணலாம். இல்லை அப்படின்னா இரநூத்தி ஐம்பத்தி ஒன்றா யூஸ் பண்ணலாம். இல்லை அப்படின்னா இரநூத்தி நாற்பத்தி அஞ்சாக யூஸ் பண்ணலாம் நண்பர்களே. இதுதான் ஏபிசி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டில் அஞ்சு வரக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க மறக்காமல். அது மட்டும் இல்லாமல் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம கமெண்ட்ஸ், பெஸ்ட்டு கமெண்ட்ஸ் வந்து என்ன கொடுத்துருக்காங்க டுடே அப்படின்னா ஒருத்தர் கொடுத்துருக்காரு, ராஜேந்திரன் வந்து அவர்கள் கொடுத்துருக்காங்க. உண்மையாலுமே ஒரு நல்ல ஒரு கெஸ் கொடுக்குறவருங்க. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணோட டாமினேஷன் வந்து ஃபுல்லாக இது இறக்கியிருக்காரு. மூணில் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பத்தொன்று, முந்நூற்றி எண்பத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு, முப்பத் முந்நூற்றி முப்பத்தி எட்டு, அறுநூற்றி முப்பத்தி ஒன்று, அறுநூற்றி முப்பத்தெட்டு, அறுநூற்றி முப்பத்தி மூணு கொடுத்துருக்காருங்க. எல்லாமே த்ரீயோட காம்பினேஷன். உண்மையாலுமே ஆதிக்கம் நிறைய இருக்குங்கிறத சொல்லியிருக்கிறார். ஸோ இவரோட சொல்படி பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஆல் போர்டில் ஒரு த்ரீங்கிற ஒரு நம்பர் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ த்ரீ ஆட் பண்ணோம்னா ஜீரோங்கிற நம்பர் நம்ம எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி அப்போ த்ரீ டூ ஃபைவ் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் மூணை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இம்பார்ட்டண்டாக வச்சுக்கலாம். ஏன்னா க இவர் வந்து இவ்வளோ தூரம் கெஸ் பண்ணி கொடுத்துருக்காரு, மூணை கொடுத்துருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக மூணுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் மூணுங்கிற நம்பரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கருத்தில் வச்சு யூஸ் பண்ணுங்கள் நண்பர்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்நாள் பொன்னாளாக இனிய வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் ரொம்பவே நன்றி. மறக்காமல் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கவங்க பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கங்கிறத சொல்லிட்டு மறுபடியும் உங்களுக்காக பெஸ்ட் ஆஃப் லக், இந்நாள் பொன்னாளாக நீ வாழ்த்துக்களை சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho T V. Thank you friends, bye bye friends.